Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி, நில சுமையன வாழ்ந்திட புரிகுவையோ.
கனவு நீ வர வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும்.
மனிதர்கள் யாராயினும் அவர்கள் அனைவரும் சமம், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதில்லை என்ற நிலை உருவாக வேண்டும். சமத்துவம் நிலவ வேண்டுமென்றால் விடுதலை பெற வேண்டும். அதனால்தான் விடுதலை கோட்பாட்டை அழுத்தமாக கொண்ட bharathi சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கிறார். ஏற்ற தாழ்வு நிறைந்த இந்த உலகை மாற்றியமைக்க வேண்டும் என்று வேட்கை கொள்கிறார். மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ என்று கேட்கிறார். விடுதலை பெற்ற மனிதன் யாருக்கும் அடிமை இல்லை, யாருடைய ஆளுகையிலும் அவன் இல்லை, ஆளப்படுவோரும் ஆள்வோரும் இல்லையாதலால் எல்லோருமே சமம்தான். உடம்பின் நிறம் அந்தந்த நாட்டின் தட்பவெப்ப நிலையை பொறுத்தது. அதனால் நிற வேறுபாடு மனித வேறுபாட்டுக்கு இடமளிக்க கூடாது. இதை முரசு கவிதையில் வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை, எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவர்க்கும் ஒன்றெனல் காணீர் என்பதோடு அமையாமல் நிகரென்று கொட்டு முரசே இந்த நீநிலம் வாழ்பவர் எல்லாம், தகரென்று கொட்டு முரசே பொய்மை சாதி வகுப்பினையெல்லாம் என்று அமைகிறது. பொய்யான சாதி சமய வேறுபாடுகள் தகர்ந்து போனால் எல்லோருமே சமமாக ஆகலாம். இதற்கு எது அடிப்படை? அன்புதான். அன்பு எங்கு வேரோடி வளம் பெறுகிறதோ அங்கு ஏற்றத்தாழ்வுக்கு ஏது இடம்? அதனால் அன்பென்று கூறி முரசு கொட்டுகிறார். அறிவை வளர்த்திட வேண்டும் மக்கள் அத்துணை பேருக்கும் ஒன்றாம், சிறியாரை மேம்படச் செய்தால் பின்பு தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும். இப்படி வாழ்ந்தால் சமத்துவம் எப்படி வராமற் போகும்? வாழ்க்கை அப்படி அமைந்தால் தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும் என்கிறார். எந்த இடத்தில் வேற்றுமை ஏதுமின்றி சமத்துவம் நிலவுகிறதோ அங்கு தெய்வம் வாழும். அச்செயலை மேற்கொள்வாரை தெய்வம் வாழ்த்தும் என்கிறார். ஏற்றத்தாழ்வு நிறைந்த இந்த உலகை மாற்றி அமைக்க வேண்டுமாயின் பொருளாதார சமத்துவம், ஆண் பெண் சமத்துவம், தனி மனித சமத்துவம் நிகழ வேண்டும். எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எழுத்து என்னும் ஆயுதத்தால் நல்ல காகிதம் செய்வோம், அதை உருவாக்கும் ஆலைகளும் அறியாமை என்னும் இருளை அகற்றும் கல்வி சாலைகளும் உலகெங்கும் அமைப்போம் என்று கனவு கண்டவர் நம் mahakavi bharathiyar அவர்கள். அறியாமை என்னும் இருளை அகற்றுவது எப்படி? அதனை அகற்றுவதற்கு பயன்படும் ஒரே கருவி கல்வி மட்டுமே. கல்வி என்பது கடல், அதை கற்பது என்பது வரம், கற்றுக் கொடுப்பது என்பது தவம். கல்வி சாலைகள் தாம் அதன் விருட்சங்கள், ஆசிரியர்கள் தாம் வேர்கள், எதிர்கால சமூகமே அதன் கனிகள். கல்வி செல்வமானது நெருப்பால் வேகாது, வெள்ளத்தால் அழியாது, காலத்தால் மாறாது.
கள்வர்களால் திருட முடியாது. இத்தகைய கல்வி செல்வத்தை எப்படி கடினப்பட்டாலும் ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில் பெற்றுவிட வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று உணர்த்தினார் நம் அவ்வை பாடினார் அவர்கள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்றார் கவிஞர். எனவே ஏட்டுக்கல்வியை அடிப்படையாக கொண்டு தொழிற்கல்வி பெறும் ஒவ்வொருவரது வாழ்வும் பொருளாதாரமும் உயர்ந்து கொண்டிருப்பது நாம் அனைவரும் கண்கூடாக காணக்கூடிய உண்மை.
கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஓடி விளையாடு பாப்பா. இன்றைய குழந்தைகள் விளையாடுகிறார்கள் எதில்? அலைபேசி, பப்ஜி கேம் என்று, ஃப்ரீ ஃபயர் கேம் என்று விளையாடுகிறார்கள். பெரும்பாலான பாப்பாக்கள், பெரும்பாலான குழந்தைகளை தான் சொல்றோம். வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. நகர்ப்புறங்கள்ல செல்போன் டவர் அதிகமாக இருக்கிறதுனால எங்க பறவைகள் இருக்கு? சிட்டுக்குருவி இருக்கா, காக்கா இருக்கா, மற்ற பறவைகள் இருக்குதா? அப்ப இந்த குழந்தைகளை எதை பார்க்குது? எந்நேரமும் குனிந்து அலைபேசியை பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்ப எப்படி அதனால அதை ரசிக்க முடியும்? அதுக்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே அதற்கு தெரியுது, எல்லா விவரங்களும் தெரியுது. ஆனா உணர்வு பூர்வமான ஒரு விஷயங்கள் அதுக்கு தெரியல. எல்லாமே விஷுவலா இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. உணர்வு பூர்வமான விஷயங்கள், ஒரு சகோதரத்துவம் எதுவுமே இல்லை, தெரியவில்லை. அதற்கு காரணம் நம்ம தான். பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. எங்க கனிவாகன பாட்டை யார் ரசிக்கிறா? எப்பவுமே இரைச்சல் மிகுந்த இசையைத்தான் இந்த குழந்தைகள் ரசிக்கிறாங்க. அதுதான் ரசனைன்னு அவங்களுக்கு ஆயிடுச்சு. நம்ம ரசிக்க கத்து கொடுக்கல. நம்ம பெற்றோர்கள் நம்மளை வந்து ரசிக்க கற்றுக் கொடுத்தாங்க. அதனால நம்ம 80களில் 90களில் இனிமையான பாடல்களை நம்ம ரசித்தோம். ஆனால் அவங்க ரசிக்க முடியலை. நம்ம அதற்கான நேரமும் ஒதுக்கலை. இந்த குழந்தைகளோட நிலைமையை நினைச்சா ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உலகமானது மனிதர்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற நிலை இல்லாமல் கோழி, காக்கா, நாய், பறவைகள் எல்லாத்துக்குமே சொந்தம் அப்படிங்கிற உணர்வை இந்த குழந்தைகளுக்கு ஊட்டணும். அது வந்து பெற்றோர்கள் கையிலையும் ஆசிரியர்கள் கையிலும் தான் இருக்கு. குழந்தையுடைய மனது என்பது புது சிலேட்டு மாதிரி, அதுல என்ன எழுதுனாலும் அதை அப்படியே பதிஞ்சுக்கும். அப்படிதான் அந்த குழந்தைகளும் சரி. இப்படி ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியின் மூலம் இந்த குழந்தைகளை bharathi யை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த bharathi பாடல்கள் அவங்க பாடுவதற்கும் நல்லதொரு வழிவகை சென்ற உரத்த சிந்தனைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னால சூரியனிலிருந்து தீப்பிழம்புகள் வந்து பூமியாக மாறியதை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். ஆனால் ஒரு 404.5 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சிறிய துகள் தாமதமாக வந்து இந்தியாவின் தென்பகுதியில் எட்டயாபுரத்தில் விழுந்தது. அதுதான் அந்த அக்னி குஞ்சு. அவர்தான் bharathi.
அவர் சுதந்திரத்திற்கு 4 பேரை மட்டும் நம்பியிருந்தார். அதில் ஒன்று காந்தி, திலகர் போன்ற மிகவும் நம்பிக்கைக்குரிய சுதந்திர வேட்கை கொண்டவர்களை, இரண்டாவதாக காங்கிரஸ் என்ற அமைப்பை நம்பியிருந்தார், மூன்றாவதாக காளியை நம்பியிருந்தார், நான்காவதாக இளைஞர்களை நம்பியிருந்தார். மண்ணும் இமய மலை எங்கள் மலையை என்று இளைஞர்களுக்கு இந்தியாவின் எல்லையை வரையறுத்து காட்டி எல்லையை விரிவுபடுத்தியவர் நமது bharathi. அதாவது பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வன் என்று நினைவகற்றாதே என்று ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நெஞ்சில் நினைவை நிறைவேற்றியவர், நிலைநிறுத்தி காட்டியவர் bharathi. அப்படிப்பட்ட அந்த bharathi இன்றுள்ள மாணவர்களை, இன்றுள்ள இளைஞர்களை நினைத்து பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. வீணான பொழுதுபோக்கு, வெட்டியான பேச்சு, வீணாக வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருப்பதை எண்ணும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இது bharathi கண்டால் அவர் மிகவும் வருந்தி இருப்பார்.
தத்தம் கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம், குடும்ப வழக்கம், பாரம்பரியம், பண்பாடு எல்லாத்தையும் காப்பாத்திட்டு தன்னையும் முன்னிலைப்படுத்தி சமூகத்தில் உயர்பவள் தான் புதுமை பெண். அதைத்தான் bharathi கேட்டானே தவிர ஆணுக்கு பெண் சமந்தான். கற்பு என்றால் பொதுவில் வைப்பன் பாடினவன் தான் bharathi. அதுல மாற்றமே இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. கூட்டு குடும்பம் சிதைந்து கொண்டிருக்கிறது. கூட்டு குடும்பம் என்ன, மாமியார் மாமனார் ஒரு பையன்தான் இருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு பிள்ளை இருக்கு எல்லா வீட்லையும். அப்போ சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தை இனியெல்லாம் எங்கே இருக்கும்? ஒன்றுக்கொன்றுடன் ஒரு குழந்தை இருந்தால் தானே அந்த அருமை தெரியும். இப்படியே சமூகமாகட்டும், அந்த என்ன பிரச்சனை என்ன ஒரு இது வந்தாலும் ஏன் பெண்கள் மேலே திணிக்கப்படுது? இது ஒரு பக்கம் கேள்வி இருக்க, இன்னொரு பக்கம் இந்த கிடைத்த சுதந்திரத்தையும் பெற்றதையும் நம்ம பேணி காத்தோமா? பெரும்பாலுமே 100க்கு 80 வழக்குகள் என்ன வருது? ஃபேமிலி கோர்ட்டு, குடும்ப நீதிமன்றத்தில் டைவர்ஸ் கேஸ் தான் வருது. ஏன் வருது? நாம் வந்து ஒன்றா இருக்கல, தாய் தந்தை தகப்பனோட பாட்டி தாத்தான்னு போகிற வீட்லேயும் தனியாக அனுப்பிடுறோம். ஒரு சிறு பிரச்சனை வந்தாலும் அங்கே பேசி தீர்க்கிறதுக்கு ஆள் கிடையாது இல்லையாங்கய்யா? ஆள் கிடையாது. ஒரு சின்ன விஷயத்தை கூட அவங்க பெருசு பண்ணி பெருசு பண்ணி நான் முதல்ல சாப்பிட்டேன், நீ முதல்ல காப்பி குடி, ஆக மொத்தம் அதில் தீவிரமாக அதை விசாரிச்சோம்னா அதில் ஒரு மண் இருக்காது. இதெல்லாம் வேதனையாக இருக்குது பார்க்க. எங்கே போய்கிட்டு இருக்கு? சம உரிமை சம உரிமைன்னு கேட்டு கேட்டு எங்கே போய் நிற்கிது இப்போ?
ஆக கல்வியிலும் சமூகத்திலும் உயர்ந்து நிற்க நம்முடைய பாரம்பரியமும் பண்பாடும் பழக்க வழக்கமும், முக்கியமாக பெண்ணின் தாய்மை போற்றப்பட வேண்டும். எந்த நாடு தாய்மையை போற்றுகிறதோ, தாயை பேணுகிறதோ, தாயை வாழ்த்துகிறதோ அந்த நாடு உயரும். அந்த நாட்டு மக்கள் என்றும் உயர்நிலையை அடைவர் என்று கூறி நல்லதோர் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எந்த ஒரு கவிஞனுக்கும் தொலைநோக்கு பார்வை இருக்குதோ, ஒரு தேசிய சிந்தனை இருக்குதோ, ஒரு உலகளாவிய ஒரு சிந்தனை இருக்குதோ, அந்த கவிஞரைத்தான் நாம் ஒரு சிறந்த கவிஞர்னு சொல்லலாம். அந்த வகையில் பாரதியாரை கட்டாயமாக நாம் ஒரு தொலைநோக்கு கவிஞர் நாம் சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். இந்த காற்று மண்டலம் ஒரு நம்ம சயின்டிஃபிக்காக படிச்சிருக்கிறோம். நம்ம புவியீர்ப்பு விசை இருக்கிறது, ஆகர்ஷண சக்தின்னு சொல்கிறோம். அந்த புவியீர்ப்பு விசைக்கு மேலே நம்ம உலகத்தில் இந்த பூமியை சுற்றி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தான் வெற்றிடமாக இருக்குதுங்க. அதெல்லாம் அவர் அருமையாக ஒரு கற்பனையாக சொல்கிறார், இதாக சொல்கிறார். அதாவது ஒளிங்கிறத அந்த ஒளியை பற்றி அந்த வான மகள் வந்து ஒளியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அந்த மாதிரி சொல்கிறார். 1901ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து மார்க்கோனி ரேடியோவை கண்டுபிடிச்ச அந்த டைம், அதை பற்றி அவர் சொல்கிறார். அந்த அந்த கருத்துக்களை அப்படியே சொல்கிறார். காசியில் நடக்கக்கூடிய மாநாட்டு செய்தி நம்ம காஞ்சிபுரத்துக்கும் வந்து சேரணும் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்கிறாரு. வால் நட்சத்திரத்தை பற்றி 75 வருஷத்துக்கு ஒரு முறை தோன்றக்கூடிய வால் நட்சத்திரம்ன்றது இருக்குங்க. அதில் வந்து ஒரு குறிப்பிட்டது சொல்கிறப்ப வந்து சில உலகத்துக்கே ஒரு சில கெடுதல் காரியங்கள்லாம் நடக்குது, சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய இதுவுமே இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வித்தியாசப்படுத்தி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
என்னுடைய வாழ்க்கையில் மூவரைத்தான் அதிகமாக மேற்கோள் காட்டுவேன். ஒன்று அறிவியலுக்கு அப்துல் கலாம், கவிதை இலக்கியத்திற்கு subramaniya bharathiyar, வாழ்வியல் அறநெறிக்கு திருவள்ளுவர். 1972ஆம் ஆண்டு சுதந்திர வெள்ளி விழா வந்த பொழுது ஆடலாம் பள்ளு பாடலாம் துள்ளி ஆனந்தமாய் விளையாடலாமே, வீடலாம் வண்ண தோரணம் கட்டி வீதிகள் யாங்கனும் கூடலாமே என்று தானன தன்ன தானன தன்ன என்று சந்தவிருத்தங்களில் பாட கற்றுக்கொண்ட ஒரு விஞ்ஞானியாகவும் இன்று கவிமாமணி விருது பெற்றவனாக அமைந்திருக்கின்றேன். டாக்டர் அருவமுதன் என்கின்ற ஒரு விஞ்ஞானி, அவர்தான் என்னுடைய தேர்வுக்குழு உறுப்பினராக இருந்தார் 1973ஆம் ஆண்டு. அவர் 1986ஆம் ஆண்டு ஹேலி வால் நட்சத்திரனுடைய வருகையை பற்றி ஒரு செய்தியை என்னை அழைத்து கேட்டார். அந்த கவிதை bharathi எழுதியிருக்கிறார், அது தெரியுமா என்று கேட்டார். சாதாரண வருஷத்து தூமகேது என்ற அந்த கவிதை 1910ஆம் ஆண்டு bharathi தன் குடும்பத்துடன் சென்று புதுவையில் இருக்கும் பொழுது வானாய்வு கூடத்தில் கண்டு அதை பற்றிய கவிதை எழுதியிருக்கின்றார். திணை மீது பனை நின்றாங்கே என்று தொடங்கும் அந்த கவிதை, ஒரு சின்ன திணையில் மீது ஒரு பனைமரம் நிற்பதை போன்ற ஒளிவாளுடன் வருகின்றாயே, நீ வருகின்ற பொழுது இங்கே துன்பங்கள் நிகழும் என்பது மெய்யோ பொய்யோ மெய்யோ பொய்யோ என்று ஒரு அகவல் பாடல் அறிவியல் கவிதை எழுதியிருக்கின்றார். பாரதியாருடைய 10 முகங்கள் என்ற வகையில் நான் பார்க்கின்றேன். பாரதியாருடைய முதல் பகுத்தறிவு சார்ந்த சில சிந்தனைகளையும் அவர் எடுத்துக்கொண்டார் என்பதனால்தான் அவர் அடியொற்றி வந்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன்.
அதே போல் அவருடைய தேசப்பற்று கவிதைகளை எடுத்துக்கொண்டவராக நாமக்கல் கவிஞர், அவருடைய குழந்தை கவிதைகளை எடுத்துக்கொண்டவராக கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, அவருடைய சக்தி உபாசகராக சாத்தூசு யோகியார், அவருடைய வீர ஆன்மீகத்தை எடுத்துக்கொண்டதினாலேயே சுத்தானந்த பாரதியார், அவருடைய அறிவியல் செய்திகளை எடுத்துக்கொண்டதினாலேயே கவிஞர் குலோத்துங்கன் என்கின்ற பேராசிரியர் bharathiyar ஹைக்கூ பற்றி அறிமுகம் எழுதியிருக்கின்றார். புக்குஷி பாட்டு என்று ஜப்பானிய கவிதை பற்றியெல்லாம் 1916ஆம் ஆண்டிலேயே பதிவு செய்திருக்கின்றார். இன்று அதற்கு நூற்றாண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 3 வரி கவிதையாக இருக்கும், பலருக்கும் அது தெரிந்திருக்கும். அது முதல் வரி தொடங்கும், ஒரு சாட்டை எடுப்பது போல எடுத்து சுழற்று போல சுழற்றி மூன்றாவது வரி பளிரெண்டு அடிப்பதாக இருக்கும். அந்த வகையில் 3 வரி கவிதைகளை எல்லாம் நாம் தமிழில் பார்க்கின்றோம். அந்த புது இனத்தை தொடங்கி வைத்தவும் subramaniya bharathiyar என்பதை சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஈரோடு தமிழன்பன் போன்ற ஒரு பெரிய கவிதை ஹைக்கூ கவிஞர்கள் பட்டாளமே இருக்கின்றது. இதை தவிர அவர் கண்ணனை போற்றுகின்ற வகையில் பாடிய கவிதையினால் கண்ணதாசன் என்கின்ற ஒரு கவிஞரையும் பார்க்கின்றோம். ஆக பாரதியினுடைய பன்முகத்தன்மையை வைத்து பாரதியின் தசாவதாரம் என்ற ஒரு தனி நூலையும் எழுதியிருக்கின்றேன்.
அசைவருமதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடை உளதோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ?
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.